Ajith ரசிகர்களுக்கு குட் பேட் அக்லி திரைப்படத்திலிருந்து ரொம்ப ரொம்ப பக்காவான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. விடாமுயற்சி திரைப்படத்திலிருந்து அப்டேட் வந்தால் கூட ஓகே, விடாமுயற்சி திரைப்படத்தை தாண்டி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட அப்டேட் வெளியாகி ரசிகர்களை செம்மையாக வந்து குஷிப்படுத்திட்டு இருக்காங்க. நாம் எதிர்பார்க்காத இரண்டு முக்கிய நடிகர்கள் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக அந்த குட் பேட் அக்லி திரைப்படம் ஒரு லோகேஷ் கனகராஜ் திரைப்படம் மாதிரியே வந்து உருவாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராவான அஜித் அவர்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தை விட குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு எனக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் பர்சனலாக வந்து அதிகரித்து விட்டது. அப்படி என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். விடாமுயற்சி இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னுமே வந்து முடிவுக்கு வரல. ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் அஃபிஷியலாக முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொன்னாலுமே ரீஷூட் வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உருவாக்கி விட்டது. அதனால் வந்து இந்த திரைப்படத்தை மீண்டும் சில காட்சிகள் வந்து ரீஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து சில காட்சிகள் அஜித் இல்லாத காட்சிகள் தான் வந்து ரீஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த ரீஷூட்டுக்கு வந்து அஜித் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஷூட்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிவடைய அக்டோபர் முதல் வாரம் அப்படி இல்லைன்னா இரண்டாவது வாரம் வரைக்குமே ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஷூட் முடிவடைந்த பிறகு தான் விடாமுயற்சி திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. இதுக்கு நடுவில் வந்து அஜித் அவர்கள் தன்னோட பேஷன் நோக்கி போய் கொண்டு இருக்காங்க. ஆனால் வந்து அடுத்து அதை விடாமுயற்சி ஷூட்டிங் முடிவதற்குள்ளே குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது. ஸோ அதுக்கான செட் ஒர்க் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து போட்டிருக்காங்க. அடுத்த வார இறுதியில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது. அஜித் அவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த வார இறுதியில் ஷூட் வந்து ஆரம்பித்து படத்தோட ஷூட்டிங் வந்து நவம்பர் இறுதிக்குள்ளே வந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் முப்பது நாள் அப்படி இல்லைன்னா அறுபது நாட்களில் வந்து ஷூட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக வந்து முடிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் வந்து அறுபது நாளில் முடிக்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாகி இருக்குது. ஷூட்டிங்கில் வந்து இத்தனை இவங்களாம் இணைஞ்சிருக்காங்க, இவங்களாம் வந்து படத்தில் வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஒன்று வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அஜித் அவர்கள் ஒரு வில்லன் கதாபாத்திரம் மாதிரி தான் பண்ணுறாங்க. அவருக்கு வில்லன் கதாபாத்திரம் கொடுக்குற மாதிரி வந்து அர்ஜுன் தாஸ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகி இருக்கு. ஸோ அர்ஜுன் தாஸ் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து வில்லன் ரோலில் பண்ணுறாங்களா. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்னா அஜித் அவர்கள் கூட இருக்க ஒரு வில்லனா வந்து அர்ஜுனா அர்ஜுன் தாஸ் அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. லைக் வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல கேரக்டர், ஆனால் ஒரு வில்லத்தனம் பண்ணும் கேரக்டராக வந்து அஜித் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அது அவர் அஜித் அவர்கள் கூட வந்து அர்ஜுன் தாஸ் வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து படத்தோட கதை வந்து மூவ் ஆகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தோட இன்னொரு ஒரு மெயின் வில்லனா வந்து ஒரு பயங்கரமான ஹீரோ வந்து நடிக்க போகிறாங்களா. அது யாருன்னா பிரசன்னா அவர்கள் தான் நடிக்க போகிறாங்களாம். ஒரு கார்ப்பரேட் வில்லனா வந்து பிரசன்னா அவர் பிரசன்னா அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க போகிறாங்களா. ஆக மொத்தத்தில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பிரசன்னா மற்றும் வந்து அர்ஜுன் தாஸ் அவர்கள் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அஃபிஷியலாக வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆகி இருக்கிறது. இன்னும் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல, நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகி இருக்கு. ஸோ அர்ஜுன் தாஸ் அதாவது வந்து அர்ஜுன் தாஸ் அவர்கள் அஜித் கூட இருக்கிற ஒரு கேரக்டராகவும் பிரகா பிரசன்னா அவர்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் வில்லனாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து அர்ஜுன் தாஸ் அவர்களை வந்து மைண்டை வந்து கொஞ்சம் வந்து கொலாப்ஸ் பண்ணி இப்போ பிரசன்னா அவர்கள் வந்து அர்ஜுன் தாஸ்க்கு எகென்ஸ்டாகவே சாரி அஜித் அவர்களுக்கு எகென்ஸ்டாகவே அர்ஜுன் தாஸ் வந்து உருவாக்குவாங்களோ அப்படிங்கிற கதை வந்து போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து படத்து மீது வந்து பல எதிர்பார்ப்பு வந்து அதிகரித்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு மல்டி ஸ்டார் திரைப்படத்தை வந்து பயங்கரமாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அஜித் அவர்கள். ஸோ வந்து இதனால் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு எனக்கு மட்டும் இல்லை ரசிகர்களுக்கும் அதிகரித்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் வந்து இந்த ஒரு இந்த ஒரு விஷயம்லாம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து பிரசன்னா அர்ஜுன் தாஸ் தாண்டி வேறு யார் யாரெல்லாம் இந்த திரைப்படத்தில் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியாக போகிறது. இன்னுமே வந்து நிறைய கேரக்டர் முக்கியமாக ஹீரோ நடிகர்கள் வந்து இணைந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி நான் அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தகுன்னு தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தால் அஜித் ரசிகர்களுக்கு குட் பேட் அக்லி திரைப்படத்திலிருந்து ரொம்ப ரொம்ப பக்காவான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. விடாமுயற்சி திரைப்படத்திலிருந்து அப்டேட் வந்தால் கூட ஓகே, விடாமுயற்சி திரைப்படத்தை தாண்டி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட அப்டேட் வெளியாகி ரசிகர்களை செம்மையாக வந்து குஷிப்படுத்திட்டு இருக்காங்க. நாம் எதிர்பார்க்காத இரண்டு முக்கிய நடிகர்கள் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்து இருக்காங்க. கண்டிப்பாக அந்த குட் பேட் அக்லி திரைப்படம் ஒரு லோகேஷ் கனகராஜ் திரைப்படம் மாதிரியே வந்து உருவாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ராவான அஜித் அவர்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விடாமுயற்சி திரைப்படத்தை விட குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு எனக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் பர்சனலாக வந்து அதிகரித்து விட்டது. அப்படி என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். விடாமுயற்சி இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னுமே வந்து முடிவுக்கு வரல. ஏன்னா வந்து இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் அஃபிஷியலாக முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொன்னாலுமே ரீஷூட் வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உருவாக்கி விட்டது. அதனால் வந்து இந்த திரைப்படத்தை மீண்டும் சில காட்சிகள் வந்து ரீஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து சில காட்சிகள் அஜித் இல்லாத காட்சிகள் தான் வந்து ரீஷூட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த ரீஷூட்டுக்கு வந்து அஜித் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஷூட்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிவடைய அக்டோபர் முதல் வாரம் அப்படி இல்லைன்னா இரண்டாவது வாரம் வரைக்குமே ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஷூட் முடிவடைந்த பிறகு தான் விடாமுயற்சி திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாக போகிறது. இதுக்கு நடுவில் வந்து அஜித் அவர்கள் தன்னோட பேஷன் நோக்கி போய் கொண்டு இருக்காங்க. ஆனால் வந்து அடுத்து அதை விடாமுயற்சி ஷூட்டிங் முடிவதற்குள்ளே குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது. ஸோ அதுக்கான செட் ஒர்க் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து போட்டு இருக்காங்க. அடுத்த வார இறுதியில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது. அஜித் அவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த வார இறுதியில் ஷூட் வந்து ஆரம்பித்து படத்தோட ஷூட்டிங் வந்து நவம்பர் இறுதிக்குள்ளே வந்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் முப்பது நாள் அப்படி இல்லைன்னா அறுபது நாட்களில் வந்து ஷூட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக வந்து முடிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் வந்து அறுபது நாளில் முடிக்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. ஷூட்டிங்கில் வந்து இத்தனை இவங்களாம் இணைஞ்சிருக்காங்க, இவங்களாம் வந்து படத்தில் வந்து வர போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஒன்று வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அஜித் அவர்கள் ஒரு வில்லன் கதாபாத்திரம் மாதிரி தான் பண்ணுறாங்க. அவருக்கு வில்லன் கதாபாத்திரம் கொடுக்குற மாதிரி வந்து அர்ஜுன் தாஸ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அர்ஜுன் தாஸ் அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து வில்லன் ரோலை பண்ணுறாங்களா. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்னா அஜித் அவர்கள் கூட இருக்க ஒரு வில்லனாக வந்து அர்ஜுனா அர்ஜுன் தாஸ் அவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. லைக் வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல கேரக்டர், ஆனால் ஒரு வில்லத்தனம் பண்ணும் கேரக்டராக வந்து அஜித் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அது அவர் அஜித் அவர்கள் கூட வந்து அர்ஜுன் தாஸ் வந்து இருக்கிற மாதிரி தான் வந்து படத்தோட கதை வந்து மூவ் ஆகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்தோட இன்னொரு ஒரு மெயின் வில்லனாக வந்து ஒரு பயங்கரமான ஹீரோ வந்து நடிக்க போகிறாங்களா. அது யாருன்னா பிரசன்னா அவர்கள் தான் நடிக்க போகிறாங்களாம். ஒரு கார்ப்பரேட் வில்லனாக வந்து பிரசன்னா அவர் பிரசன்னா அவர்கள் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க போகிறாங்களா. ஆக மொத்தத்தில் வந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பிரசன்னா மற்றும் வந்து அர்ஜுன் தாஸ் அவர்கள் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அஃபிஷியலாக வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் ஆகி இருக்கிறது. இன்னும் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல, நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகி இருக்கு. ஸோ அர்ஜுன் தாஸ் அதாவது வந்து அர்ஜுன் தாஸ் அவர்கள் அஜித் கூட இருக்கிற ஒரு கேரக்டராகவும் பிரகா பிரசன்னா அவர்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் வில்லனாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து அர்ஜுன் தாஸ் அவர்களை வந்து மைண்டை வந்து கொஞ்சம் வந்து கொலாப்ஸ் பண்ணி இப்போ பிரசன்னா அவர்கள் வந்து அர்ஜுன் தாஸ்க்கு எகென்ஸ்டாகவே சாரி அஜித் அவர்களுக்கு எகென்ஸ்டாகவே அர்ஜுன் தாஸ் வந்து உருவாக்குவாங்களோ அப்படிங்கிற கதை வந்து போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து படத்து மீது வந்து பல எதிர்பார்ப்பு வந்து அதிகரித்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு மல்டி ஸ்டார் திரைப்படத்தை வந்து பயங்கரமாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க அஜித் அவர்கள். ஸோ வந்து இதனால் இந்த படத்தோட எதிர்பார்ப்பு எனக்கு மட்டும் இல்லை ரசிகர்களுக்கும் அதிகரித்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யார் யாரெல்லாம் வந்து இந்த ஒரு இந்த ஒரு விஷயம்லாம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து பிரசன்னா அர்ஜுன் தாஸ் தாண்டி வேறு யார் யாரெல்லாம் இந்த திரைப்படத்தில் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியாக போகிறது. இன்னுமே வந்து நிறைய கேரக்டர் முக்கியமாக ஹீரோ நடிகர்கள் வந்து இணைந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்குது. ஸோ இதை பற்றி நான் அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்கு தகுன்னு தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.